கடைசியில் வேறு வடிவேல் சொன்னேன், முடியாது சுரேஷ், because என் ஏஜில் இருந்து ஓரளவுக்கு இருக்கிற ஒரு கேரக்டர்னா கூட பரவாயில்ல. என் பையன் நாலாவது தான் படிக்கிறான், என் பொண்ணுலாம் திட்டுவா, அவங்க கூட இருக்கிற பசங்க வந்து உங்களை பொண்ணை பாட்டின்னு சொல்கிற அளவுக்கு கேரக்டர்லாம் பண்ணி வச்சிடாத, இதை ஆண்டியோட நிறுத்திக்கோ அப்படின்னுவா. நான் அவளும் காலேஜில் படிக்கிறா. ஸோ சிலதெல்லாம் அவங்களுக்காகவும் பண்ண வேண்டியிருக்கு. எல்லாம் சொல்லி முடிச்சு கடைசியில் சுரேஷ் முகத்தை பார்த்தா பின்ன எனக்கே டவுட் வருது, இவர்கிட்ட தான் சொன்னேன் நான் ரொம்ப நேரமா, இல்லை இவர் காதில் விழலையா? சரிம்மா சரிம்மா, இல்லை நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிச்சா சுரேஷ்? ம் ம் புரியுது. ம் சரிம்மா, அப்போ நம்ம என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம்? சார் நான் அதுதானே சொல்கிறேன் இந்த மாதிரிலாம். ஓ கரெக்ட் கரெக்ட், ஆமாம்மா சொன்னீங்கல்ல, சரி அப்போ எப்போ ஷூட்டிங் வச்சிடலாம்? திரும்ப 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 கடைசியாக வந்து ஒரு லேப்டாப் எடுத்துகிட்டு வந்துட்டு, ஆமாம் இதுதாம்மா அது.